அவர்களுடைய ஆசைகள், அவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் மின்னல் வேகத்தில், அதாவது அவருடைய உடம்புல ஹராமுகள் கலக்கப்படாம இருந்தா அல்லாஹ் அவசரமாக அவர்களுடைய துஆக்கு பதிலளிப்பான் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஆகவே நாம் சொல்லப்படக்கூடிய இந்த துஆவை, இந்த திக்ரை நாங்க நம்பிக்கையோடு சந்தேகம் இல்லாம ஒவ்வொரு நாளும் இஷாவுடைய தொழுகைக்கு பின்னால நாங்க ஓத வேண்டும். பெரியவர்களே, நம்முடைய பலர்களுடைய பலவிதமான கவலை, அநேக மாணவர்கள் சொல்லக்கூடிய ஒன்று தான், சொந்தமான வியாபாரம் உண்டு இல்லை, அதாவது வியாபாரத்துல பரக்கத்தில்லை, வியாபாரத்துல ஒரு முன்னேற்றம் உண்டு இல்லை, எவ்வளோ தான் வியாபாரங்கள் செஞ்சாலும் ஒரே முசீபத்தும் பலாய்களும், கையில் எடுக்கக்கூடிய சம்பாத்தியம் ஒரு நாளைக்கு 10,000 தான் நாங்கள் லாபம் வியாபாரம் செஞ்சாலும் எங்களுக்கு வரக்கூடிய லாபத்துல 5,000 கூட எங்களுக்கு போதா என்ற தன்மை இருக்கிறோம் என்று சிலர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே நம்முடைய ஆசைகள் அவ்வாறு பலர்களுடைய பலவிதமான ஹலாலான ஆசை. இன்னும் சிலர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அல்லாஹ் பாதுகாக்கணும். சிலர்கள் குழந்தை பாக்கியம் இல்லை என்று யோசிச்சு யோசிச்சு சிலர்கள் நோயாளியாகிட்டாங்க. ஆகவே இவ்வாறு யோசிக்கக்கூடியவங்க பலர்கள் பலவிதமான முறையில யோசிச்சு கஷ்டங்களை அடுத்தவர்களிடத்துல சொல்லி அழக்கூடிய நிலைமை ஏற்படுகின்றது. ஆகவே நாமுடைய எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய மின்னல் வேகத்துல அவ்வாறு தான் சொல்ல முடியும். அவ்வளவு அவசரமாக நம்முடைய துஆக்களுக்கு பதிலளிக்கக்கூடிய மிக அற்புதமான முக்கியமான ஒரு ஆயத்தான் இஷாவுடைய தொழுகைக்கு பின்னால நம்முடைய வித்திரு தொழுகை எல்லாம் தொழுது முடிஞ்சதுக்கு பின்னால இந்த குர்ஆனுடைய வசனத்தை 100 தடவை, அதாவது சூரத்துல் பகராவுடைய கடைசி 2 ஆயத்தையும் 100 தடவை ஓதுறது. 100 தடவை ஓதுறதுக்கு முன்னால 11 தடவை சலவாத் சொல்ல வேண்டும். கடைசி அந்த குர்ஆனுடைய வசனத்தை ஓதி முடிச்சதுக்கு பின்னால 11 தடவை சலவாத் சொல்ல வேண்டும். அதுக்கு பின்னால் எங்களுடைய தேவைகளை அல்லாஹ்ட்ட முறையிட வேண்டும். ஏன் சலவாத் சொல்றோம் என்றா, சலவாத் சொன்னா நபி அவங்க சொன்னாங்க, எந்த துஆக்கள்ல சலவாத்துகள் சேர்த்து கொள்ளப்படுமோ அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஆகவே என்ன ஆயத்தண்டா சூரத்துல் பக்ராவுடைய கடைசி 2 ஆயத் என்ன ஆயத் என்று பார்ப்போம். آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. இந்த திக்ர, இந்த ஆயத்தை யார் 100 தடவை ஓதி அல்லாஹ்ட்ட முறையிடுவாங்களோ அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். உறுதியோட, இறை நம்பிக்கையோட, நோன்புடைய காலம், அமல்கள் அதிகமாக செய்யப்படக்கூடிய காலம், சுவர்க்கத்தை, நம்முடைய சுவர்க்கத்தை அலங்கரிக்கக்கூடிய காலம். இந்த துஆக்களை ஓதுவோம். இந்த திக்ர ஓதுறதுக்கு முன்னால 11 தடவை ஸலவாத், ஓதினத்துக்கு பின்னால 11 தடவை ஸலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது சரி சொல்லுங்க, இலகுவான ஸலவாத்து சொல்லுங்க. நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். ஆகவே அல்லாஹ்வுடைய உதவி அடைஞ்சி, ரஹ்மத்தை அடைஞ்சி, மக்ஃபிரத்தை அடைஞ்சி, இத்தகு மினன் நார அடைஞ்சி, அல்லாஹ்வுடைய அன்போட ரமலான வரவேற்ற கூட்ட.